சொல்லு.
நான் எதுவுமே பார்க்காதவன், நான் என்னடா இப்படி சொல்றேன்?
ஏய், நீ என்ன பாரு, நான் கத்து கொடுத்துறேன். ஆ? ஏய், அப்பா! ஏய், ஏய், வாய் முண்டா,
எனக்கு நீ வா.
ஏய், என்ன செய்யறா? எழுந்து வா. என் அம்மா குய், எழுந்து வாயா. அப்பன் கூட பார்க்க மாட்டேன், உங்க அம்மா வாயா. எழுந்து வா. ஆம்பளை தான் பெருசுன்னு சொல்லு.
ஏப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு.
வாய்க்காத நாயகர். ஆ.
ரெண்டாள் இப்ப ஆளுக்கு ஒரு பக்கம்.
ஆமா.
எப்ப பார்த்தாலும் உலகத்தில் பெண்கள் பெருசு.
யப்பா
ஏவா, ஏ வாய் முண்டாட்டி ஒண்ணு சொல்லாங்க.
ஏய் தேவடியா பையன் இரு, ஆம்பளை தான் பெருசுதான், ஆனா
ஆம்பளை தான் பெருசுன்னு சொல்லு.
எப்பா
பொம்பளாட்டியாரு நீ வந்த தேவடியா மகனே.
ஏய், ஆம்பளை நாம கொடுக்காம பொம்பளை கொடுத்துருவாளா?
ஏய்,
ஆமா, ஆம்பளை தான் பெருசுன்னு சொன்னா அவன்கிட்ட.
ஆம்பளை எல்லாம் எல்லாம் ஒரே சவண்டா விடுறா.
வா, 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 ஏய். வா, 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 வா.
ஏய்,
அடி. ஏய், ஏய், நீ என்னத்துக்கு வந்திருப்பா?
எப்பா நான் பொம்பளை பக்கம்.
அவளாச்சு அவ இஷ்டம் என் கஷ்டம் போயா சுத்தம் ஒண்ணு. ஆம்பளை தாண்டி பெருசு.
பொம்பளை தடை பெருசு, பொம்பளை தடை பெருசு.
ஆம்பளை தான் பெருசு. ஆம்பளை பண்றது நீ பண்ண முடியுமா?
பொம்பளை பண்றத நீ பண்ண முடியுமாடா?
இரு ஒரு. இதுதான் கோடு, இதுதான் சென்டர் கோடு.
சென்டர் கோடு கோடு
நான் இங்க இருந்து இந்த சென்டர் கோடுல இருந்து இங்க பாரு,
அவ்வளவு.
அடி போடுறா ஃபர்ஸ்ட்.
அதான் சென்டர் கோடு. இங்க இருந்து அடி கோடு. ஒன்னு ரெண்டு மூணு, இங்க வரைக்கும், இங்க வந்து இங்க வரைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ உனக்கு ஆ
அது எனக்கு இந்த மாதிரி ஒண்ணுடி,
அந்த மாதிரி போட ஒரே அடி போதும்.
ஒரே அடி. உனக்கு ஒண்ணுடி, எனக்கு மூணுடி.
ஆ மூணு.
நான் இங்கிருந்து கிளப்பி மூத்திரம் அங்க அடிக்குவான். நீ முடிக்க இங்கிருந்து கிளப்பி கிளப்பி.
நீ அப்படி சொல்லுவியா?
ஏ கவுண்டரே, இங்கிருந்து கிளப்பி இங்க அடிக்குது மூத்திரம்.
டேய் டேய் டேய்,
நான் இங்கிருந்து கிளப்பி அங்க அடிக்கிறேன்.
இங்க கேளுடா.
ஆ
இப்ப நான் இங்க இருந்து மூத்திரம் பேயணும்.
ஆ
இங்க இருந்து இத்தனை பேர் ஜனம் எங்க உட்காந்துங்கிறாங்க.
ஆ
மிச்ச இடத்துல நான் இவத்தை நிச்சயத்தா ஊத்திட்டு போறேன். உன்னால முடிஞ்சா இவத்தி அவுத்து ஊத்துறா.
ஆ. ஏ, நான் அப்படியே அப்படியே பேண்டோட அவ கூட்டி என்னது போய் அந்த வர்மன் இதை பாத்தீங்க அவ கூண்டிய அவ தானே என்ன பண்ணும்?
அவர்ரா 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 சார் அவரா அவரா
ஏய், அவ இது இது அவத்தா. ஐயோ அம்பியலா எப்பா, அப்ப நான் பேண்டோட ஊத்திட்டு போவோம்.
அவரா ஊத்துறா. பேண்டாட ஊத்துனா எங்கடா அவன் தொலைவு போவான்?
ஆ, இல்ல, நீ நின்ன இடத்துல ஊத்துற தானே?
அவன் எப்படா போவான்? பேண்டாட ஊத்துற. நான் ஊத்துறேன்டா.
ஆ ஆ, ஒரே நிமிஷம், யாருது வேணாம்.
நான் வட்டமா பாத்து கட்டுறேன். நீ முடிஞ்சா பாத்து கட்டுற.
இப்ப பந்தி வச்சுக்கலாம். ஆம்பளை பக்கம்லாம் ஆம்பளை பக்கம்லாம் ஒரு ஓ போட சொல்லலாம். பொம்பளை நீ ஓ இல்ல, நீ பண்ணக்கூடாது. ஆம்பளை பக்கம்லாம் ஒரு ஓ போட சொல்லலாம்.
ஓ போட சொல்லு.
பொம்பளை பக்கம் ஒரு ஓ போட சொல்லலாம். ஆம்பளைங்கெல்லாம் ஒரு ஓ போடுங்க. அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இருமா, இருமா, இரு இரு.
ஏ பொட்ட பிள்ளைங்களே
இப்ப ஆம்பளைக்கு ஓ போட்டாங்க தானே, உன் பொம்பளை ஓகத்தே தானே, உன் பொம்பளை ஓகத்தே தானே.
பொம்பளை. ஏய் ஏப்பா
இருப்பா, இரு இரு இரு.
சூப்பர், நல்லா இருக்கு.
அவங்க மூணு பேர் மட்டும் இப்ப எழுந்துருங்க அவங்களுக்கு.
ஆ ரைட்டு, சொன்ன வார்த்தை அழகா சொல்லுங்க.
ஓ இருடா, இருடா, ஜிப்பு போடுறேன். ஏ பாபா, ஏன் இப்படியா பண்ணலாம்? இல்ல
நீ தோத்துட்டியா?
இல்ல ஆம்பளைங்க எல்லாம் ஓ போட்டாங்க.
ஆ ஜாயிமா. ஏ குட்டி பொட்ட பிள்ளைங்க எல்லாம் ஓ போடுங்க. போதுண்டா எனக்கு இந்த கூத்துல போதுண்டா பொம்பளைங்க அவ்வளவு
இரு, மூணே பேர் தான் ஓ போடுறாங்க. இரு, நான் சொல்ற வரைக்கும் கேளு. மூணே பேர் தான் ஓ போடுறாங்க. மறுபடியும் ஓ போட சொல்லு. நல்லா பாத்துக்காங்கன்னா யார் யார் வீட்டுக்காரி எங்கெங்க ஓ போடுறாங்கன்னு மட்டும் பாத்துக்காங்க. இப்ப ஓ போட்டாங்கன்னா வச்சுக்க, காத்தால வீட்டுல போடாடி
காலையில கூப்பிட்டு போய் தெய்வங்கடாச்சம் மனித திருச்சபை நகைச்சுவை என்பது சிறிதளவு.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ
ஜனங்க பெரு கூத்தென்றால் சிரிப்பு என்பது இருக்க வேண்டும். இரவெல்லாம் நடிப்பதற்கு ஒரு நகைச்சுவை இருந்தா தான் கொஞ்சம் நல்லபடியா இருக்கும். அப்படி இருக்கும் போது இந்த திருச்சபை முன்னால் அடியலாக வந்திருக்கும் போது நான் யார், என் நாட்டுக்கு சேர்ந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு முன்பாக சிவமே ஜெயம் சிவேஜெயம் உயர் திருவாளராக விளங்கி வரக்கூடிய ராமசாமி அண்ணா பணத்தை கொடுத்திருக்காங்க.
ஆ ஆமா ஆ
முந்தைய தவம் இருந்த முன்னூறு நாள் சுமந்து தொந்தைய வரிசுரையை ஈன்றெடுத்த மாதர்குல மங்கை தாயாக விளங்கி வரக்கூடிய கமலா அம்மையார் மீது பணத்தை கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆமா ஆ
அம்மா என்னை பத்து மாதம் என்னை சுமந்து பெத்தவளே மாதா, பத்து மாதம் என்னை சுமந்து பெத்தவளே மாதா, தாலாட்டி சீராட்டி வளர்த்தவளே மாதா, ஈரைந்து மாதமாக திருக்கரவில் வளர்த்தா, ஈரைந்து மாதமாக திருக்கரையில் வளர்த்தா, தாலாட்டி சீராட்டி வளர்த்தவளே மாதா. பத்து மாதம் அங்கத்தில் சுமந்து பெற்றெடுத்த தாயாக விளங்கி வரக்கூடிய கமலா அம்மையார் இறந்து விட்டார் என்று சொல்லி மகனாக விளங்கி வரக்கூடிய ராமசாமி அவர்கள் பணத்தை கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆ ஆமா
மாதர்குலம் மங்கை கமலா அம்மையாரோ சொர்க்கப்பதி சேர வேண்டும் என்று ஆண்டான வேண்டுகிறோம்.
ஆ ஆமா
அன்னவரால் கொடுக்கப்பட்ட காஞ்சன நாடகம்.
அப்படியே எழுதி.
சிவேஜயம். இதே நேரத்தில் உயர் திருவாளராக விளங்கி வரக்கூடிய அன்பர் அண்ணா
ஆமா. ஆ ஆமா. உங்க பேரு?
கோவிந்தராஜ் அண்ணாவாகப்பட்டவர் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அதே சத்துணவு தந்த சரித்திர நாயகராக இருந்த எம்ஜிஆர் அப்பா மீது பணத்தை கொடுக்க எம்ஜிஆர் அப்பாவாகப்பட்டவர் இறந்து இறைவன் பதி மாண்டு வைகுந்தம் செத்த இடத்தில் செங்கலின் போத்து அவரை போல மீண்டும் ஆட்சி செய்ய ஒரு பிள்ளை கிடையாது.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆமாங்க. ஆ
இறந்திருந்தாலும் அவரை போல மீண்டும் ஒரு குழந்தையாக இருந்து ஒருவர் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆமாம்.
அன்னவரால் கொடுக்கப்பட்ட காஞ்சாலும் நமக்காக.
சுகேதி.
ஆனாலும் இப்படி வந்திருக்கிறேனே, நான் யார், என் நாட்டுக்கு சேர்ந்தவன், யாருடைய மனைவி, எதற்காக வந்தது?
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்மா. சொல்லுமா.